டிரைவர்லாம் நைட்டில் வண்டி ஓட்டுறோம்ல, இந்த எதிர்க்க வர்ற வெளிச்சமும் நம்மளால் தாங்க முடியல கண்ணு. அதே மாதிரி நம்ம லைட்டும் ஆப்போசிட்டில் வர்றவங்களும் கண்ணு தாங்க முடியாது அந்த வெளிச்சம். இதில் ஒரு கொடுமை என்னதமா, இந்த கம்பெனிக்காரனை வண்டி ரெடி பண்ணுறான பாரு, இந்த டிஸ்பிளே, நம்ம ஸ்பீடா மீட்ரு டிஸ்பிளே எல்லாம் ரெடி பண்ணுறான பாரு, இந்த லைலாண்டுக்காரன் என்னம்மா பண்ணி வச்சுருக்கான் பாரு. இப்போ அதை எடுக்கிறேன் பாருங்க, அந்த எல்இடி வந்து கண்ணை எப்படி பாதிக்குதுன்னு மட்டும் பாருங்க. இதுக்கெல்லாம் எல்இடி தேவையில்லையா? அந்த ஸ்பீடா மீட்டரில் எல்இடி அவன் மாட்ட சொன்னான் உங்களை? எல்இடி உங்களை மாட்ட சொன்னோமா நாங்கள்? எவ்வளோ கண்ணு ரொம்ப நைட்டு ஃபுல்லாக இதை இப்போ ஃப்ரண்ட்டில் பார்த்தோன்னா இந்த இடத்துல எல்இடி இருக்குது. அந்த இப்போ கருப்பு துணி போட்டு மூடிக்கிட்டு தான் நான் ரெகுலராக ஓட்டிகிட்டு இருக்கேன் அந்த வண்டியை. இப்போ அந்த கருப்பு துணி எடுக்கிறேன், அது எப்படி வெளிச்சம் தெரியுதுன்னு மட்டும் பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நைட்டில் இருந்தால் எப்படி வண்டி ஓட்ட முடியும்? கண்ணு அதை மூடிக்கிட்டு ஓட்டினா ஓரளவு கண்ணு பிரச்சனை இல்லாமல் இருக்குது. இதை நம்ம பார்த்துக்கிட்டே ஓட்டிகிட்டு போக முடியுமா? எவ்வளோ வெளிச்சம் இருக்கு பாரு. இதுவே நம்ம கண்ணை பாதிக்கும். ஆனால் எல்இடி பல்பு மட்டும் வண்டியில் மாட்டக்கூடாது, கேஸு போட்டுரும், அது போடுறோம், இது போட்டுருன்றாங்க. இந்த கம்பெனி மேலே எதனா ஒரு எவிடன்ஸு போடுறாங்களா, கேஸு போடுறாங்களா, இல்லை கேட்குறாங்களா? எதுவுமே கேட்க மாட்டாங்க. எவன் தாலினா அறக்கட்டும், எவனா சாவட்டும், நம்ம டிசைன் டிசைனாக மாடல் மாடலாக போட்டு பார்க்கோம். இது எல்லா கம்பெனியும் தான் சொல்கிறேன், அசோக் லேலண்டு மட்டும் கிடையாது. இந்த மாதிரி நிறையா கம்பெனி இந்த மாதிரி எல்இடி இதில் ஏன் போடணும்? இதுக்கு எல்இடியே தேவையில்லை. இது அவ்வளவும் நம்ம கண்ணை தான் பாதிக்கும். டிரைவர் கண்ணை, எல்லார் கண்ணையும் பாதிக்கும். நிறைய பசங்களாக இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஒரு 40 வயசுக்கு மேலே வண்டி ஓட்டுறாங்க பாரு, அவங்க ஆல்ரெடி கண்ணாடி போட்டுன்னு தான் ஓட்டுவாங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் வந்து லைலாண்டு கம்பெனியும் சரி, டாடா கம்பெனி, ஈச்சரு, எந்த கம்பெனியும் சரி, எல்இடி தயவு செஞ்சு போடாதீங்க ஸ்பீடாமீட்டரில். ஏன்னா என் கண்ணுலாம் போயிட்டுது இதை பார்த்து பார்த்து, நைட்டு ஃபுல்லாக பார்த்து பார்த்து ஓட்டி. ஃப்ரண்ட்டில் தான் பார்க்குறேன், ஆனால் இது கண்ணை கரெக்டாக கண்ணில் அடிக்குது இந்த எல்இடி நமக்கு. இதனால் ஏகப்பட்ட பேருக்கு ஆபத்து வர அதிகம் வாய்ப்பு உண்டு. தயவு செஞ்சு இதுக்கப்புறம் போடுற வண்டினா எல்இடி போடாதீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான். கெஞ்சி கேட்டுக்கிறேன் உங்களை, கம்பெனிக்காரங்களை, எல்இடி மட்டும் இதில் போடாதீங்க தயவு செஞ்சு ஸ்பீடாமீட்டரில். அவ்வளவும் நம்மளை கொன்னுடும் இது கண் பார்வை.